Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே யாருமே மரியாதை பேசினா நல்லா இருக்கும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சீப்பான்னு நீ சொல்கிறத விட இங்கே யாரும் கேவலமாக சொல்லிடல, நீ தான் அப்படி சொல்லணும்னு, நானும் அப்படி சொன்னேன், நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்ல, என்கிட்ட டிக்னிட்டி இல்லை டெக்கோரம் இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே டிக்னிட்டி டெக்கோரம் எல்லாம் என்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட தான் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஒருத்தங்கிட்ட நெகட்டிவ் இருக்குன்னா அதே போர்ட்ரே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திவ்யா பார்த்து சொல்ல, நான் எங்கே அவர்கிட்ட நெகட்டிவ் இருக்குன்னு நான் சொன்னேன், அவர் நெகட்டிவ் நான் எங்கே போர்ட்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு விக்ரம் எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு அங்கே பார்வதி உள்ளே வந்து இங்கே என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளோ கற்று கத்துறீங்கன்னு சொல்ல, பாரு நான் உன்கிட்ட பேசவே இல்லைன்னு, நீ என்கிட்ட பேசி பேசாமல் போ, என்ன ஏய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மாதிரி மிரட்டுற டோனில் நம்ம பார்வதி பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் கடுப்பாகி நம்ம திவ்யா தனியாக போய் ரூமில் உட்காந்து படுத்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுலேருந்து திவ்யா கத்துன கத்துக்கு நம்ம விஜய் சேதுபதிக்கு சரியான கண்டென்ட் மாட்டியிருக்கு. மற்றவங்களாம் பார்த்து அடிப்பார், திவ்யா எப்போ சிக்குதுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில, போ ஏதாவது முன் ஜென்மத்தில் ஏதாவது பகையா என்னன்னு தெரில. திவ்யா மாட்டினா மட்டும் அடி தலைவர் இறக்கமே காட்டுறதில்ல, அடி இறங்கி அடிக்கிறாரு. இந்த வாரம் கன்ஃபார்ம் ரோஸ்ட் இருக்குது, பார்ப்போம், ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு ஏதாவது எதுவும் பண்ணிக்காமல் இருந்தால் நல்லது தான். ஏன்னா போன வாட்டி கிட்டத்தட்ட அழுதா என்ன பண்ணுறதே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்தது. இந்த வாட்டி என்ன பண்ணுதுன்னு தெரில, பார்ப்போம். பார்க்க முடியலங்க பிக் பாஸு சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர ஒன்றுமே பண்ண மாட்றாங்க. கடுப்பாகுது. பிக் பாஸே கடுப்பாயிட்டாரு. பிக் பாஸ் கடுப்பானா பரவாயில்ல, நம்ம கடுப்பாக வேண்டியதாக இருக்குது. ஒரு விளையாட்டு விளாட மாட்றானுங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அது வாய் சண்டையாகவும் இருக்குது, கையிலையும் சண்டை போட்டுக்கிறானுங்க. கடைசி வரைக்கும் ஒன்றும் பண்ண மாட்டாங்களா. கேட்டால் நான் தான் பர்ஃபார்ம் பண்ணேன், நான் தான் பர்ஃபார்ம் பண்ணேன், ஒவ்வொருத்தன் சண்டை போட்டுக்கிறாங்க. பர்ஃபார்ம் பண்ண மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரில, இவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க நான் பர்ஃபார்ம் பண்ணேன்னு. பார்ப்போம், விஜய் சேதுபதி ஏதாவது சொன்னால் நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு அது உங்கள் கேமு, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் இப்படியே சொல்லிகிட்டு இருந்தால் என்ன தான் நடக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பிக் பாஸாலே ஒன்றும் முடியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறையா அப்டேட் தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.